வணக்கம், இது கரு டிவி, நான் உங்கள் கரு ஜேஎஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அரசியல் கூத்து. இந்த அரசியல் கூத்து நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தலைவர்கள் அப்பப்போ சில கூத்துக்களை பண்ணிடுவாங்க. அந்த கூத்துக்களை நாம புட்டு புட்டு வைக்கிறது தான் இந்த அரசியல் கூத்து நிகழ்ச்சியோட நோக்கம். இன்னைக்கு நம்ம அரசியல் கூத்துல ஏத்தி ஏத்தி நேத்து போறது யாருன்னா,
அது அவர்கள் தான் கேட்கணும். நீங்க அவரை தான் கேட்கணும்.
ஓகே ஓகே, நானே சொல்லிடுறேன். நம்ம மாண்புமிகு முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களை தான். ஐயோ ஐயா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்க. நான் சொன்னா ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இது ஏன் டென்ஷன் ஆகணும் எப்படியா? இன்னும் நிறைய உள்ள இருக்குது.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாம் இங்க ஆண்ட கட்சி அவங்களா என்ன ஆச்சு? தேர்தல் வந்தா அறிக்கை வரும், தேர்தல் முடிஞ்சா அதிர்ச்சி வரும், எல்லாம் இங்க மாயாஜாலம்.
தொடர்ந்து நீங்க பாஜக இருந்து வெளியே வந்த பின்னாடியும் கள்ள கூட்டணி சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்காரு. எதனால அப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க அவரை தான் கேட்கணும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
மாநில அரசாங்கத்தை விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி சார் அவ்வளவு பேச மாட்டீங்க.
அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு கூட்டணியில கடைசி வரைக்கும் இருக்கணும், கடைசியில வந்துடும். வெளியில வந்த பிறகு என்னத்த பேசுவீங்க? நாங்க வெளியில வந்த பிறகு நீ தவறு செஞ்சா உடனடியாக கேட்போம். வெளியில வந்த பிறகு என்னத்த பேசுவீங்க? நாங்க வெளியில வந்த பிறகு நீ தவறு செஞ்சா உடனடியாக கேட்போம்.
அப்போ கூட்டணியில் இருக்கும்போது அது தவறா நடந்தாலும் அது மக்களை பாதிக்கிற திட்டமா இருந்தாலும் நீங்க எதிர்க்க மாட்டீங்க, அப்படித்தானங்க?
எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமா இருப்போம்.
அப்போ ஓட்டு போட்ட மக்களுக்கு விசுவாசமா இருக்க மாட்டீங்க. ம்?
அதிலிருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம், முறியடிப்போம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரியும். மக்கள் தான் வாக்களிக்கிறாங்க. இவரா வாக்களிக்கிறாரு, இவர் பட்டன் அமுத்துறா இருந்தா அவர் ஜெயிப்பாரு. மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெற்றி பெறுது. ஊடகத்தை பத்திரிகை சொல்றேன்.
அப்போ நீங்க பட்டன் அமுக்க போறீங்களா?
நடக்காது.
தேர்தலில் செலவு பண்றதுக்கு பணம் இல்லாதனாலதான் நான் மக்களை வேட்பாளராக நிக்கல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
இப்பதானே சொன்னாரு கூட்டணியில இருக்கும்போது பேச முடியாதுங்க. குசுமி அவனுக்கு.
ஏங்க இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க. எனக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
அப்புறம் மோடிக்கு தெரியுமா இல்ல ஈடிக்கு தெரியுமா?
சொல்றேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? சூரியனை பார்த்து
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
இது நார வாய்.
சூரியனை பார்த்து மிட்டா மிராஸ்தர் பணக்காரன் எல்லாம் மாறி போய் சாதாரண நான் சாதாரண கிளை செயலாளர். நீங்க நான் பொதுச் செயலாளர் ஆகலையா, முதலமைச்சர் ஆகலையா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாம் இங்க ஆண்ட கட்சி. அவங்களா என்ன ஆச்சு? தேர்தல் வந்தா அறிக்கை வரும், தேர்தல் முடிஞ்சா அதிர்ச்சி வரும். எல்லாம் இங்க மாயாஜாலம்.